ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த கிரகம் லாபம் அள்ளித் தருவார் என்று கேட்கிறார். குருவை அதிபதியாக கொண்டது தனுசு ராசி. இது ஸ்திரமும் சரமும் சமபங்கில் கலந்த ராசி. இதை உபயராசி என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. ராசி சக்கரத்தில் இருநூற்றி நாற்பது முதல் இருநூற்றி எழுபது வரையிலான ஆரப்பகுதியில் இதில் அடங்கும். ராசி புருஷனின் ஒன்பதாவது ராசியான தனுசுவில் எந்த கிரகத்துக்கும் உச்சமோ நீச்சமோ ஏற்படாது. இது சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகியோருக்கு நட்பு வீடு. புதன், சனி, சுக்கிரனுக்கு பகை வீடு. இதன் வடிவம் கையில் வில் ஏந்திய மனிதன் குதிரை உருவத்துடன் இணைந்ததாக காட்சி தரும். ஆக மனிதன் மற்றும் விலங்கினம் இரண்டும் இயல்புகளும் இந்த ராசிக்காரர்களிடம் இருக்கும். சில நேரங்களில் சிந்தனையுடன் செயல்படுவார்கள், சில நேரங்களில் ஆராயாமல் செயல்படுவார்கள். பிறகு பிரச்சனைகளை சந்திப்பார்கள். இந்த நிலை இவர்களுக்கு ஏற்படலாம். இந்த ராசியினருக்கு ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகியோர் வலுப்பெற்றிருந்தால் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று புகழோடு வாழ்வார்கள். இவர்களுக்கு பொதுவாக சனியும் சுக்கிரனும் எதிரடையாக செயல்பட்டாலும் சூரியன், சந்திரன், செவ்வாயுடன் இணைந்து வலுப்பெற்றால் வாழ்வில் நிறைவை காட்டுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். இவர்களுக்கு புதன் கிரகமாது தன்னுடைய வலிமையை செயல்படுத்தி பலாபலன்களை வழங்கும். இவர்களுக்கு லக்னாதிபதி குரு, நான்காம் இடத்துக்குரியவரும் அவர்தான். எனவே தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலும் அறிஞர்களாகவும் மேதாவிகளாகவும் இருப்பார்கள். சிந்தனை வளம், உடல் வலிமை, எதிரியை வீழ்த்தும் தகுதி ஆகியவற்றை பெற்றிருப்பார்கள். மற்றவர்களை புகழ்ந்து பேசி காரியம் சாதிப்பது இவர்களுக்கு பிடிக்காது. அதே நேரம் இடம் மற்றும் சூழல் புரியாமல் வெளிப்படையாக பேசி பிரச்சனைகளுக்கு ஆளாவார்கள். சில நேரம் இவர்களின் வெள்ளந்தியான பேச்சால் வாய்ப்புகளை பறிகொடுப்பார்கள். ஆகவே பேச்சில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். பெரும்பாலானோருக்கு தோல்வியை ஒப்புக்கொள்ள விருப்பம் இருக்காது. தங்களின் பலகீனத்தை பிறர் மீது சுமத்துவதில் வல்லவர்கள். ஒருவேளை தோல்வி ஏற்பட்டாலும் சாமர்த்தியமாக பேசி நல்ல முடிவாகவே சித்தரித்து பேசுவார்கள். அதே நேரம் மாறுபட்ட பார்வை, போராடி விட்டு வரும் பண்பு இவர்களுக்கான சிறப்பு அம்சங்கள். தனகாரகனான குருவின் ராசியில் பிறந்தவர் என்பதால் பணத்தின் பின்னால் ஓடமாட்டார்கள்.
பணத்தை விட மனம்தான் பெரிதாக இருக்கும். நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை தருவார்கள். அதே நேரம் ஆத்ம நண்பராகவே இருந்தாலும் தன்மானத்தை உரசும் வகையில் அவர்கள் நடந்து கொண்டால் இந்த ராசியினர் அவர்களை விலக்கி ஒதுக்கவும் தயங்க மாட்டார்கள். மிகப்பெரிய செல்வந்தரே ஆனாலும் சிறிய அளவில் அவமதித்தால் என்றாலும் அவரை அறவே ஒதுக்கி விடுவார்கள். உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானமாக வருவது துலாம். இதற்கு அதிபதி சுக்கிரன். ஆகவே ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்பது போன்ற தொழில்களில் உங்களுக்கு சாதகம் கிடைக்கும், லாபம் வரும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய். மகான்களின் ஜீவசமாதி தலங்களுக்கு சென்று வழிபட்டுவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். அவ்வப்போது போராட்டங்களை சூழப்பெற்றாலும் மிகவும் சாமர்த்தியமாக அவற்றை சமாளிப்பீர்கள், வெற்றி காண்பீர்கள். இதில் நீங்கள் திறமை வாய்ந்தவர். பெரும்பாலும் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பால்ய பருவமானது போராட்டமாகத்தான் அமையும். எனினும் அவர்களின் இளமையும் முதுமை காலமும் சுகபோகங்களை வழங்குவதாக அமையும். இவர்களுக்கு மஞ்சள் வெள்ளை நிறங்கள் ராசியை கொடுக்கும். செண்பகம் முல்லைப்பூக்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வடக்கு வடகிழக்கு ஆகிய திசைகள் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பவளம், வைரம், வைடூரியம் இவர்கள் அணியலாம். தொழில், ரியல் எஸ்டேட், தங்க நகைகள், அழகு சாதனப் பொருட்கள் தொடர்பான தொழிலில் ஏற்றமும் லாபமும் கிடைக்கும். எனவே தனுசு ராசி என்பர்கள் சுக்கிரனால் நல்ல வளம் பெறுவீர்கள். சுக்கிரனை வழிபட்டு நீங்கள் வளமாக வாழ்வீர்கள் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.